Preethi's ஹோமில் தம்பி வீட்டுக்கு நாங்கள் ஊருக்கு எல்லோரும் கிளம்பி போயிருந்தோங்க. அங்கே வந்து தம்பி பையன் வந்து அழகாக பிள்ளையார் வந்து சூப்பராக செஞ்சுருந்தான். நான் கூட ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது தம்பி இல்லை தம்பி ஒய்ஃப் யாராவது ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் தம்பி பையன் வந்து அத்தை இல்லை நானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காமிச்சிட்டே இருந்தான். எனக்கு அதை பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சுங்க. இந்த சின்ன கையில் இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் என் தம்பி பையன் செஞ்சுருந்த பிள்ளையார் பிடிச்சிருக்கோ அவனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த விநாயகரை செஞ்சு ஊரில் இருக்க எல்லா வீட்டுக்கும் கொண்டுட்டு போய் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற காணிக்கையில் சாமிக்கு வந்து உண்டியல் போட்டிருக்காங்க. சின்ன விதை தாங்க ஒரு நாள் மரமாக வந்து வளரும். அது முறைப்படி தண்ணி ஊற்றி வளர்க்குறதோ அப்படி இல்லை வெயிலில் கருக விட்டு நம்ம வேஸ்ட் ஆக்குறதோ அது எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. தயவு செய்து பசங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது நீங்களும் கூட இருந்து என்கரேஜ் பண்ணுங்கள். தம்பி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ தம்பி பசங்க ரெண்டு பேருமே இதே ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. மூணு பேருமே செம்மையாக சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் இது போல் பல வீடியோஸ் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.